ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து எல்லாரையும் வந்து நம்புறீங்க அப்படிங்கன்னா எதனால் நம்புறீங்க அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. எதுக்குமே இதெல்லாம் வந்து நம்ம சரியாக வந்து வராதப்போ அதெல்லாம் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்காத மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நான் வந்து சில டைம் வந்து நம்ம நம்பாமையும் இருக்க முடியலை, ஏதாவது ஒரு விஷயத்த நம்பியும் நம்ம வந்து இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு புரியாமல் இல்லை. எப்போதுமே ஒரு சில விஷயங்களில் நம்ம மற்றவங்கள வந்து நம்புறதுனால எதை வந்து மாற்றிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அது எதனால் வந்து நம்ம வந்து அவங்களுக்காக வந்து பேசணும் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நான் இல்லைங்கலை. ஏன்னா அவங்க நம்மளுக்காக வந்து இவ்வளோ இது செய்கிறப்ப நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சால் தான் நம்ம லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தாண்டி நம்மளுக்கு எதுவும் வந்து சரியாக வருமா என்னங்கிறதெல்லாம் தெரியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒருத்தரை வந்து வேணும் வேண்டான்னு நம்ம நினைக்கிறது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோனாலே போதும். அதை தாண்டி நம்ம யாரையும் ஒரு சரியாக வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து நீங்கள் வேணும் வேண்டாம்லாம் நம்ம நினைக்கல, எதுக்குமே வந்து சரியாக வந்து இதாகலை அப்படிங்கிறது தான் நம்ம நினைக்கிறோம் அப்படின்னோடனே, புரியுது புரியுது உங்களுக்கு எல்லாமே வந்து எனக்கு பேசிக்கிட்டே பண்ணிக்கிட்டே அதெல்லாம் புரியுது. ஆனால் அவங்களுக்காக நம்ம வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து இறங்கி பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல அப்படின்னோடனே, அது நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லைப்பா. என்றைக்குமே நம்ம வந்து ஒருத்தவங்களை எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எதனால் அவங்க நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை வந்து செய்வோம் பண்ணுவோம். அதுதான் நானுமே உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, நம்ம அதெல்லாம் சொல்லிட்டோம், அவங்களுக்காக தெரியாதா, அவங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு தெரியும், நீங்கள் சொல்லி தான் அவங்களுக்கு தெரிய வைக்கணும்லாம் கிடையாது அப்படின்னோடனே, அது கிடையாதான் நான் இல்லைங்கலை. ஆனால் அவங்களே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு மறுக்கிறப்ப தான் நம்மளுக்கு அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து புரியாத மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நான் வந்து எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன், புரியும் புரியும் உங்களுக்கு போக போக எல்லாமே வந்து புரியும் அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் எதோ சொன்னீங்கன்னா போதும், நம்ம அதுக்காக யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சொல்லி நம்ம மாற்றணுங்கிறதுலாம் கிடையாது. மாற்ற முடிகிற விஷயங்களை மாற்றலாம், மாற்ற முடியாத விஷயங்களை நம்ம அவங்களுக்காக வந்து மாற்றிக்கிட்டு போகணுன்னா அவசியம் இல்லை அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன். எனக்கு வந்து அவங்களுக்காக நம்ம வந்து எதுலேயுமே வந்து ஒரு காம்ப்ரமைஸ் ஆகாத மாதிரி இருந்தோம்னாலே போதும், அதுவே நம்ம வாழ்க்கையில் அவங்க நம்மளுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயமா தானே இருக்குது அப்படின்னோடனே, அது ஓகே தான் ஓகே தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் அந்த நேரத்தில் அவங்கெல்லாம் வந்து நமக்காக வந்து பேசுவாங்களா என்னங்கிறது தெரியலையே அப்படின்னோடனே, அவங்க நமக்காக பேசுகிறாங்க பேசலை அது விஷயம் கிடையாது. அவங்க பேசினாலும் பேசாட்டினாலும் நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் நம்ம இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு இதுவுமே இல்லை. போட்டி போட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. போட்டி போடுறதுனால ஏதாவது மாறிட போதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எதுவுமே மாறாது. நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம் பண்ணிக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக தான்.